இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷய் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதில் லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 668 146. இன்றைக்கி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 635. ஸோ 20/1/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 707 363. சரிங்களா? ஸோ எப்பயுமே இந்த லாஸ்ட் வீக் ரிசல்ட்டுக்கும் இந்த ரிசல்ட்டுக்கும் கொஞ்சம் கம்பைன் பண்ணி தான் படிச்சுட்ருக்காங்க 10 நாளாக. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே 7 இருக்கும், இங்கே 6 இருக்கும். சரிங்களா? நான் ஏற்கனவே 0 8 பேட்டர்ன் சொல்லியிருக்கேன், அப்போ இது மேட்ச் ஆயிரும். அதேமாதிரி இங்கே 3 இருக்குது, இங்கே வந்து 1 அதனுடைய பவர் இருக்குது. சரிங்களா? 6 4 அதை அடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து இவங்க விளாட்ணும் அப்படின்னா இது 1ன்னு வச்சுக்கிட்டா கூட, இது 3ன்னு வச்சுக்கிட்டா கூட, 6 7ன்னு வச்சுக்கிட்டா கூட, உங்களுக்கு இன்னும் மீதி இருக்க நம்பர் என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 1க்கு அப்புறம் 2 இருக்குது, 4 இருக்குது. சரிங்களா? 1க்கு அப்புறம் 2 இருக்குது, 4 இருக்குது, 5 இருக்குது. ஸோ இதில் இதுவோ இதனுடைய பவரோ இன்றைக்கி வரலாம். டபுள்ஸ் அந்த மாதிரி சொல்கிறேன் நான். 2 2 2 2 அடிச்சிட்டாங்க, 4 4 4 4 அடிச்சிட்டாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு 5 5 இல்லைன்னா 4 4 அப்படின்றதுக்கு உண்டான ஒரு டபுள்ஸ் எனக்கு கணக்கு அப்படி தான் வந்திருக்கு. எல்லா ஃபார்முலும் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அது ஒரு டிப்ஸாகவே நான் இங்கே சொல்லிடுறேன் நான். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த 363க்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? சிங்கிள் போர்டில் நமக்கு எதுவும் பாஸ் ஆகலை. சரிங்களா? எதுவும் பாஸ் ஆகலை. நான் நேற்று பார்க்கல, வின்னிங் வீடியோ போடல. இந்த 3ஆம் நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம் நம்ம சி போர்டு. சரிங்களா? சி போர்டு 3 கொடுத்துருக்கோம். ஒரு மாதம் 8 பண்ணி கொடுத்துருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மாதம் 8 தான் அது. சரிங்களா? ஏன்னா நம்ம கொடுக்குற நம்பர் வரதே ஒரு பெரிய விஷயம் தான். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஒர்க்காக இருந்ததுனால என்னால் எடுத்து தர முடியல. வந்த நம்பர் அப்படியே எடுத்து போட்டால் 333ன்னு போட்டிருந்தேன். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 333ன்னு போட்டிருந்தேன். அங்கே கூட ஒரு ஏசி பாஸ் பண்ணியிருப்போம் நம்ம. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் கொஞ்சம் நேற்று என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் ஒரு 4D numbers இதெல்லாம் கொடுத்துருந்தேன் நான் உங்களுக்கு. ஸோ எதுக்காக 4D நம்பர்ஸ்லாம் கொடுத்தேன்னா, எனக்கு வந்தது அப்படியே எடுத்து கொடுத்தேன். சரிங்களா? 6D number 4D நம்பர்லாம் எடுத்து கொடுத்துருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ப்ளே பண்ணுங்க, ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சுன்னா அப்படின்னு சொன்னார். ஸோ நம்ம போட்டது ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 7. சரிங்களா? 7 3 6 3 அப்படின்னு ரிசல்ட்டு வந்திருந்தது. சரிங்களா? 7 3 6 3ன்னு வந்தது. நம்ம ஜஸ்ட் ஒரு நம்பரில் நமக்கு 4Dயே மிஸ் ஆகிருக்கு. சரிங்களா? சரிங்களா? 4Dயே மிஸ் பண்ணியிருக்கோம். 3D miss பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ 4Dயே மிஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? அந்த நம்பர் பிசி விளாண்டுதிங்கன்னா பிசி வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ பிசி, சி போர்டு, நம்ம எல்லாமே ஏசி இதெல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம டெய்லியும் கொடுக்குற நம்பர், சரிங்களா, அது பாஸ் ஆகுது. 3Dயில் ஒரு நம்பர் போயிட்டு இருந்துச்சு, 4Dயில் எடுத்து கொடுத்தேன். அப்படி இல்லைனாலும் நான் வந்து எடுத்து கொடுத்தது 263 தான் எடுத்து கொடுத்துருப்பேன். பிசி வந்து நம்ம டேரெக்டாக பாஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ நான் சொல்கிற ஒரு ரெக்வஸ்ட்டை தான். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். புதுசாக வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நம்ம என்ன சொல்கிறது கேளுங்க. சரிங்களா? ஸோ இப்போ நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு. சரிங்களா? ஏ போர்டில் நான் ஏற்கனவே புதுசாக பார்க்கணும்னு சொல்லிக்கிறேன். இதை வந்து சார்ட்டில் கிராஸ் அண்ட் ஸ்ட்ரைட் அந்த மாதிரி பார்க்குறது, ப்ளஸ் ஃபார்முலா பார்க்குறது தான். ஸோ அதனால் வந்து ஒரு 4 நம்பர் 5 நம்பர் வரும், சில டைம் 6 நம்பர் கூட வரும். சரிங்களா? அதிலேருந்து நான் ஃபைனல் பண்ணி கொடுத்துருவேன், அதெல்லாம் இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணி கொடுத்துருவேன். சரிங்களா? புதுசாக பார்க்கணுக்காக சொல்கிறேன். இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 9 5 6 1 2. சரிங்களா? பி போர்டில் 4 5 1 9. சி போர்டில் அதே 4 5 8 1 9 7. இந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதை வந்து நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 9 5 6 சப்போர்ட்டுக்கு 1ஆம் நம்பர் போயிருக்கேன். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 4 5 1. சரிங்களா? எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 4 5 அந்த பேட்டர்னே தான் இருக்கும். 5 1 அந்த பேட்டர்ன் நிறையா வரும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வச்சு கூட நீங்கள் வந்து ப்ளே பண்ணலாம். சரிங்களா? 4 1 5 1 அந்த மாதிரி எடுக்கலாம். அதேமாதிரி 1 9 அந்த மாதிரி பேட்டர்ன் வரும். அதை வச்சு தான் 9 1. ஸோ சொல்கிற ஒரு சிம்பிள் ஒரு ட்ரிக்ஸ் தான். ஏன்னா நம்ம ஆல் போர்டில் நமக்கு வந்துச்சு, எனக்கு என்ன ஃபார்முலா வருதோ அதை தான் நான் எடுத்து கொடுப்பேன். இப்போ 9 1 அப்படின்னு இருக்குது. அதேமாதிரி 5 1 இருக்குது ஏ போர்டில். பி போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு 1 9ன்னு இருக்குது. அதேமாதிரி 5 1ன்னு இருக்குது. சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னாலும் 5 1 1 9 இருக்குது. ஸோ இது ஒரு பேட்டர்னாகவே இருக்குது, பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 5ஆம் நம்பர் அப்படின்றது இன்றைக்கி டபுள்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஒருவேளை 5ஆம் நம்பர் அவங்க டபுள்ஸ் வந்து வச்சு அவங்க வந்து இந்த 6க்கு 1 வச்சு கூட ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதுக்காக ஒரு டிப்ஸ் மாதிரி, எல்லாமே ஒரு டிப்ஸ் மாதிரி தான் கொடுக்குறோம், பயன்படுத்திக்காங்க எல்லாம். பி போர்டில் 4 1 4 5 1 9 சப்போர்ட்டுக்கு. சி போர்டில் அங்கே என்ன எழுதிருக்குன்னு அதே தான் எழுதியிருக்கேன். 4 5 8 1 7 9. ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா எப்பயுமே வந்து 3ஆம் நம்பர் அடித்து இந்த 10 20 நாளாகவே 3ஆம் நம்பர்னு அடித்தாவே 7ஆம் நம்பர் தான் அதிகம் அடிக்கிறாங்க. ஸோ திரும்ப ரிப்பீட் வருமானு தெரியல. சரிங்களா? திரும்பவும் மீண்டும் ரிப்பீட் வருமா அப்படின்னு தெரியல. அதனால் அந்த நம்பர் விட்டு நான் மீதி நம்பர் தான் நான் சூஸ் பண்ண போகிறேன் நான். சரிங்களா? ஸோ ஸ்பெஷல் சி போர்ட் பார்த்தலாம். ஸ்பெஷல் சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் 3 அடித்து 5 அடிக்காமல் இருக்குது. அதப்போ அதனுடைய பவர் 8 அடிக்காமல் இருக்குது. ஸோ 4 0 அடிக்காமல் இருக்குது. ஸோ இதை வச்சு நான் இதையும் இதையும் கம்பேர் பண்ணி, சரிங்களா, 5 8 4 அப்படியே வந்துருச்சு. சரிங்களா? 4 5 8 இங்கே இருக்கிற 1 9 எடுத்துக்கிட்டேன். 7ஆம் நம்பர் ரிப்பீட் நம்பர்னால அதை விட்டுட்டு எடுத்துட்டேன். 0வும் இருக்குங்க, பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்ம மிஷின் நம்பரில் இறங்குறத பொறுத்து அதை முடிவு பண்ணலாம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் 0 மட்டும்.
சரிங்களா? ஸோ நான் உங்களுக்கு அப்புறம் ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன். நம்ம பிசி பார்த்தலாம். ஏற்கனவே நான் சொன்னேன் ஒரு 4ஆம் நம்பர் கேப்பில் இருக்குது. ஸோ அது டபுள்ஸ் வரும்னு சொல்லியிருந்தேன். 4 4 இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், 4 4 5 5ன்னு இருக்கும். இப்படி கூட மேட்ச் பண்ணலாம். சரிங்களா? 5 4 4 5ன்னு கூட மேட்ச் பண்ணலாம். 85 26 96 79 74 42 94. சரிங்களா? 18 கொஞ்சம் பார்த்துக்கோங்க, 1 8, இந்த 1 8. ஸோ அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம ஆல் போர்ட் கொஞ்சம் பார்த்தோம்னா இன்னும் ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறமே வந்து நம்ம போர்டு ஃபைனல் பண்ணலாம் மேலே. சரிங்களா? ஆல் போர்டில் நான் 4 2 போகிறேன். கண்டிப்பாக 4ஆம் நம்பர் நாளைக்கு இருக்கணும். சரிங்களா? 4ஆம் நம்பர் இருக்கணும். ஸோ 4 7 அந்த பேட்டர்ன் தான் எப்பயுமே வரும். அதனோட இதை தான் நான் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? இதோட இன்னொரு நம்பர்னால் நீங்கள் ஒரு 5ஆம் நம்பர் தான் சேர்த்தணும். பட் நான் சொல்கிறது இதனுடைய பவர் 7ஆம் நம்பர். சரியா? 4ஓட கட் நம்பரும் 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பர் ஆல்ரெடி அடிச்சிட்டாங்க. 2 3 அடித்ததுனால திரும்பவும் ஒரு 7 வரலாம். சரிங்களா? திரும்பவும் வரதுனால திரும்பவும் ஒரு 7 வரலாம். இதுக்கு பதிலாக ஒரு 7 வரலாம். அதேமாதிரி ஒரு 5. சரிங்களா? ஆல் போர்டில் நான் போகக்கூடிய 4 நம்பர் அந்த நம்பர் தான். இந்த நம்பரில் தான் வந்து நாளைக்கு வின்னிங்கே இருக்கும். சரிங்களா? 4 2 தான் போகிறேன். 4 2 ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஸோ 4 இல்லை 2 ஏதாவது ஒரு நம்பர் மிஸ் ஆனிச்சுன்னா 7 வந்துடும், 5 வந்துடும், அவ்வளோதாங்க. சரிங்களா? இப்போ நம்ம போர்டு ஃபைனல் பண்ணிடலாம் நம்ம. சரிங்களா? போர்டு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம ரெகுலராக ஒரு வின்னிங் கொடுக்குறோம். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏ போர்டில் ஒரு 9ஆம் நம்பர். சரிங்களா? ஏ போர்டில் 9, ஒரு 6, 5ஆம் நம்பர் எல்லா இடத்துலையுமே எல்லா சார்ட்லேயுமே வருதுங்க. அதை விட 1ஆம் நம்பருமே வருது. சரிங்களா? 1ஆம் நம்பரும் அதே மாதிரி தான் வருது. ஸோ 3 அடித்து 5ஆம் நம்பரே நான் போகிறேங்க நான். சரிங்களா? 5ஆம் நம்பர் போகிறேன். அதில் வந்து நான் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இம்பார்ட்டண்ட் அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருக்கும் நான் போகிறேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்திருக்கு. சரிங்களா? 5ஆம் நம்பர் மற்ற 2 போர்ட்லையும் கொடுத்துருக்கேன், எல்லா போர்ட்லையும் கொடுத்துருக்கேன் நான். ஆக்சுவலி ஆல் போர்ட்லேயும் அதை நான் கொடுத்துருக்கணும். அதேமாதிரி பி போர்டில் கண்டிப்பாக நாளைக்கு ஒரு 4ஆம் நம்பர் இருக்குது. அது சியா பியா அப்படின்ற கன்ஃபியூஷனில் தான் எனக்கு ஏன்னா ரெண்டுலேயும் மாறி மாறி வருது, கன்ஃபியூஸ் கிடையாது. ரெண்டுலேயும் மாறி மாறி வரதுனால நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து 4ஆம் நம்பர் இருக்குது. அதனால தான் ஆல் போர்டில் கொண்டு போயிருக்கேன் நான். சரிங்களா? ஸோ 4 9 5 1. சரிங்களா? ஸோ 4 1. சரிங்களா? 4 1 5 இங்கே 3 நம்பருமே நான் இம்பார்ட்டன்ட் போகிறேன். ஸோ சி போர்டு நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணிடுறேன். ஏன்னா நான் போன வீக்கே 603 அடித்தப்ப ஒரு 4ஆம் நம்பர் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அவங்க வந்து 7ஏ ரிப்பீட் இறக்கிட்டாங்க. சரிங்களா? 603 நம்பரை காமிக்கிறேன் நான் உங்களுக்கு, கொஞ்சம் பாருங்கள்.
ஏன்னா நம்ம அதான் சி போர்டை வச்சு தான் நம்ம வந்து guessing எல்லாம் மேட்ச் பண்ணுறோம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நான் 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துருந்தேன். 7 1 மிஸ் நம்பர் பார்த்துட்டு கொடுக்கலாம். அன்றைக்கி அடித்த மிஸ் நம்பர்னால நம்ம 7ஆம் நம்பர் வந்துச்சு. நம்ம 7ஆம் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். சரிங்களா? அதேமாதிரி அங்கே இங்கே இருக்கிற 7 0 தவிர மீதி எல்லா நம்பரையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கேன் நான். சரிங்களா? இதில் இருக்கிற 1ஆம் நம்பரையும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன் நான். ஸோ அதை அப்படி தான் கம்பேர் பண்ணும். போன வீக்கில் நம்ம என்ன கொடுத்தோம், எப்படி கொடுத்தோம், 3ஆம் நம்பர் அடிச்சு அப்படின்ட்டு. ஸோ அதில் நான் கொடுத்த நம்பரில் அப்படியே இருக்குது எனக்கு. சரிங்களா? 4 5 8 இருக்குது, 1ஆம் நம்பர் இருக்குது, எக்ஸ்ட்ரா ஒரு 9ஆம் நம்பர் போயிருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. சரிங்களா? நான் கொடுக்குற எல்லா நம்பருமே சி போர்டில் இன்றைக்கி பொறுத்த மட்டும் அப்படியே ரிப்பீட் வருது. சரிங்களா? அப்படியே ரிப்பீட்டில் தான் இருக்குது. 4 5 8 1. சரிங்களா? எல்லா நம்பரும் அப்படி இந்த 4 நம்பரும் அப்படி ரிப்பீட்டில் இருக்குது. சரிங்களா? 5 இந்த நம்பர் நான் விட்டுற முடியாது. நான் மிஷின் நம்பரில் ஏதாவது ஒன்று அடிச்சுன்னா ஒரு நம்பர் நீங்கள் விட்டுருங்க. இந்த நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் மிஷின் நம்பர் இருந்துச்சுன்னா மீதி இருக்கிற 3 நம்பரில் தான் ஒரு நம்பர் அடிக்கும். அதை வந்து நம்ம இந்த பேட்டர்ன்லையும் கம்பேர் பண்ணி இங்கே அடிக்கலைன்னா மீதி இருக்கிற இந்த ஃபஸ்ட்டு 3 நம்பரை எடுத்து ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? 1 9 அப்படின்றதாக ரெண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் வச்சுக்கோங்க. ஸோ 4 5 8ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நம்பர். சரிங்களா? 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நம்பர். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறது, ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகிற நம்பர் இந்த நம்பர். சரிங்களா? செகண்ட் ஆப்ஷனாக போகிற நம்பர் இது, தேர்ட் ஆப்ஷனாக இதை போகிறேன், ஃபோர்த் ஆப்ஷனாக 4 1 1 9ன்னு இருக்குது. நான் 9ஆம் நம்பர் போகிறேன். 1ஆம் நம்பர் நம்ம அன்னைக்கு கணக்கில் விட்ட மாதிரியே சொல்கிறேன் நான், பார்த்துக்கோங்க. உங்கள் கணக்கில் வந்தால் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை நான் கன்ஃபார்ம் பண்ணி கொடுக்குறேன் நான். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்தப்புறம் சிங்கிள் போர்டு ஜஸ்ட்டு பாருங்கள், அவ்வளோதான். சரிங்களா? நம்ம 3Dயில் என்ன கொடுக்குறோம், ஆல் போர்டில் என்னதை கொடுக்குறோமோ அதை வச்சு மேட்ச் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா சிங்கிள் போர்டு வந்து நம்ம என்ன ஃபார்முலா வருதோ அதை எடுத்து கொடுத்துருவோம், அதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 0 1 அப்படின்னு நான் ஒரு நம்பர் போகிறேன் நான். ஏன்னா 1ஆம் நம்பர் பி போர்டில் இருக்குது, 5ஆம் நம்பர் எல்லாத்துலேயும் வருது. சரிங்களா? ஸோ 1ஆம் நம்பர் பிலையும் இருக்குது, சிலையும் இருக்குது, 5ஆம் நம்பர் எல்லாத்துலேயுமே வருது அப்படின்றதுனால அதனுடைய பவர் எடுத்து 0 1ன்னு போயிருக்கேன். அதேமாதிரி ஆல் போர்டில் 2 சொல்லியிருந்தேன். அதேமாதிரி ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் வரும்னு சொல்லியிருந்தேன். அதனால் 2 0 போயிருக்கேன். சரிங்களா? அதேமாதிரி 2 9 2 1. சரிங்களா? அதனுடைய கிராஸ் தான் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி 1ஆம் நம்பர் வச்சு நிறையா மேட்ச் பண்ணியிருக்கேன். 3 1 6 1 பார்த்திங்கன்னா ஒரு 4 1 கொடுத்துருப்பேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 9 1 உங்களால் முடிஞ்சால், சரிங்களா, உங்கள் கணக்கில் வந்தால் 9 1 ப்ளே பண்ணுங்கள். அதை நான் எழுதுகிறேன் நான். சரிங்களா? ஸோ அதேமாதிரி 7 9 8 2 4 8ன்னு கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ திரும்ப நான் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் friends WhatsApp group, Facebook group எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். புதுசாக வந்து பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக தெளிவாக நம்ம சொல்கிறத கேளுங்க. சரிங்களா?
ஸோ இப்போ நான் ரெண்டு 3D number எனக்கு சரி 6D number வந்துச்சு, அதை அப்படியே நான் எடுத்து கொடுத்துக்கிறேன். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு நம்பரில் தான் பவரில் போகும். அதேமாதிரி இதுலேயும் ஒரு நம்பரில் தான் பவர் போகும். இல்லைனா இந்த உள் நம்பர் கூட ரிசல்ட்டாக வரலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறதுனால தான் அதை நான் மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? சேர்த்து கொடுத்துருக்கேன். 147 386 நான் தனியாக கொடுக்கணும். ஒரே 60யாக கொடுக்குறதுக்கு காரணம் ஒன்று இது இம்பார்ட்டன்ட், இது இம்பார்ட்டன்ட், எது முன்னாடி வருது அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ 6ஆம் நம்பர் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ரிப்பீட் இறங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வச்சு நம்ம சிங்கிள் போர்டு ஆல் போர்டு கொடுத்து வச்சு மேட்ச் பண்ணுங்கள். ஏன்னா அந்த மாதிரி தான் இங்கேயும் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? 3 1 இருக்கட்டும், 3 6 இருக்கட்டும், எல்லாமே வந்திருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது 60 நம்பர் பார்த்தீங்கன்னா 147 386. சரிங்களா? 6D number 2 கொடுத்துருக்கேன். 7 7 அப்படி வந்திருக்குங்க. 3 3 உள்ளார 7 7ன்னு வந்ததுனால அப்படியே 7 7 7 6 7 அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? உங்களால் முடியலனா கூட இந்த 86 67 பிசியில் கூட ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி நம்ம கொடுக்கும்போது எடுக்கும்போது பிசிலையாவது ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா இதுக்கு பவர் எடுத்து 36 17 அப்படி ப்ளே பண்ணலாம். சரிங்களா? 47 இந்த 47 அந்த மாதிரி அந்த 7 வச்சு அப்படி ப்ளே பண்ணுங்கள். ஸோ அதேமாதிரி 4D நம்பர்ஸும் ஒரு 4 நம்பர் வந்துச்சு. நேற்று நம்ம 4D number just மிஸ்ஸில் தான் ஒரு நம்பர் விட்டுருந்தேன்னு சொல்லியிருந்தோம். ஸோ ஏ போர்டு மிஸ் ஆயிடுச்சு நேற்று. ஸோ அதுக்காக ரெண்டு எனக்கு வந்து இந்த 4 நம்பர் அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன். எப்பயும் நான் வந்து 3Dயாக தான் எடுத்து கொடுப்பேன். 4D வந்தனால 4D எடுத்து கொடுக்குறேன். கொஞ்சம் லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஒரு 20 ரூபா டிக்கெட் அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் இதை 100 ரூபா போட்டு வேஸ்ட் பண்ண வேணாம். இல்லைன்னா பிசிலையாவது வைங்க. அதை தான் நான் சொல்கிற விஷயம் என்னென்னு. அதுதான் கம்மியாக லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்கள பொறுத்து 20 ரூபா டிக்கெட்டில் மட்டும் இதெல்லாம் வைங்க. 4Dலாம் நம்ம 3D ஒன்று தட்டி நல்லா 3D கண்டிப்பாக தட்டி தூக்கிடுவோம். 4D அப்படின்றதுக்கு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நேற்று கிளிக் ஆனிச்சு. சரிங்களா? நேற்று தான் கொடுத்துருந்தோம், ஒரு நம்பரில் மிஸ் ஆனிச்சு. இன்றைக்கி எதாவது ஹிட் ஆனிச்சுன்னா நம்ம தைரியமாக சொல்லலாம் எடுத்து வைங்கன்ட்டு. சரிங்களா? 4D numbers பார்த்தீங்க அப்படின்னா 49 12, அதாவது 4 912 5 231. சரிங்களா? அதே மாதிரி ஏற்கனவே நான் 2 0 2 2 சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 7 2 2 0. சரிங்களா? 7 220. அதேமாதிரி 4 7ஓட கட் நம்பர் 4 201. சரிங்களா? இதை தான் அங்கே நான் மேட்ச் பண்ணியிருப்பேன் நான். அதனால் அவ்வளோ இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ் அது. அதேமாதிரி 269. சரிங்களா? திருடி வந்துட்டேன். 269 229 229 2 நாளைக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருந்தோம். 2 2 1 அந்த பேட்டர்னில் கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன். சரிங்களா? 229 226 நடிச்சிச்சு. சரிங்களா? அன்றைக்கி அது கொடுத்துருந்தோம். திரும்ப அது வருது பார்த்துக்கோங்க. அதேமாதிரி 8 8 2 8 8 7. ஸோ 87 நாங்கள் போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். மேலே பிசியில் போட்டிருப்பேன், இல்லை மேட்ச் பண்ணிக்கோங்க. 8 8 2 728. சரிங்களா? அதேமாதிரி இந்த 146க்கு 6 6 1 அந்த மாதிரி பேட்டர்ன் வருது. 616ன்னு வருது, அது கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 914 அந்த 9 1 பேட்டர்ன். சரிங்களா? இது இல்லாமல் நீங்கள் எக்ஸ்ட்ரா போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 5 5 4 4 அந்த பேட்டர்ன் இருக்குது டபுள்ஸில். சரிங்களா? 5 5 4 4 அப்படின்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. இவங்க டபுள்ஸ் தான் டெய்லி அடிச்சிட்ருக்காங்க. நாளைக்கும் போனால் இந்த நம்பர் போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஜஸ்ட்டு ஒரு செட் ஏதோ ஒன்று ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? பிசியில் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து வேறு போர்டில் வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா பிசியில் இங்கே கொடுத்துட்டேன் நான்.
இப்போ 44 கொடுத்துட்டேன். ஸோ 5 5 எந்த போர்டில் வருதுன்ற மாதிரி இதாக இருக்குது. ஏன்னா பி போர்டு தான் 4 அப்படின்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன், பிஎல்எஸ்சி 4ன்னு தெரியுது. அப்போ அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க நீங்கள், சரிங்களா? இல்லை 54 ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 54 அந்த மாதிரி கூட பேர் பண்ணுங்கள். நான் திரும்ப சொல்லிக்கிற விஷயம், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து ரெகுலராக டெய்லியும் பாருங்கள். கொஞ்சம் முன்ன பண்ண போட்டாலும் நான் போட்டுருவேன். ஏன்னா உடம்பு முடியலனா கூட காலையில் போட்டுருவேன். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.